ஏப்ரல் 5 வெள்ளிக்கிழமை, 2024. மறையுறை சிந்தனை. தோல்வியில் துவண்டு போவது மனித இயல்பாக இருப்பினும் அதை புதுப்பிப்பது படைத்தவனின் இயல்பு என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்த்துகிறது இன்றைய நற்செய்தி. மீன் பிடிக்கும் சீடர்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று அழைத்தும் அதை உணராதவர்களால் மறுபடியும் பழைய நிலைக்கே தள்ளப்படும் சீடர்களைக் கண்டு இயேசு தம் அழைப்பின் பொருளை உணர்ந்து மறுகணம் புரிந்தெழச் செய்கிறார். ஆகவே நாமும் சீடர்களைப் போன்றல்லாது நம் சீடத்துவத்தை மறந்துவிடாமல் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற மகத்தான பணிக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ முன்வருவோம்.